Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. மகேஷ் அன்றும் தன்னை மறந்த போதையில் வந்தான். அவனை பார்த்ததுமே உடம்பு நடுங்கியது காயத்ரிக்கு. காஃபி எடுத்துக்கொண்டு மாடிக்குச் சென்றாள். அவன் அதற்குள் குளித்துவிட்டு ட்ரெஸ் மாற்றி தலை சீவிக் கொண்டிருந்தான். அவனுடைய பிளஸ் பாயிண்டே இந்த சுறுசுறுப்புத்தான். அவசரம், ஆத்திரம், கோபம், பொறுமையின்மை அத்தனையும் ஒன்று சேர்ந்த கலவைதான் மகேஷ். அவன் எப்பொழுதுமே நிதானத்தில் இருக்க மாட்டான். எந்த நேரமும் போதைதான். அவனை நினைத்தாலே நடுங்குவாள் காயத்ரி. குனிந்த தலை நிமிராமல் காஃபியை அவன் முன் வைத்தாள். அவன் அவளை லட்சியம் செய்யவில்லை. தலை சீவி முடிந்ததும் காஃபியை எடுத்து அவள் மூஞ்சியில் ஊற்றிவிட்டு போனான். சூடான காஃபி பட்டதால் முகம் எரிந்தது. தண்ணீரை திறந்துவிட்டு கழுவினாள். அந்த தண்ணீரோடு கண்ணீரும் கலந்தது. வெளியே வந்தாள். அவன் சென்றிருந்தான். அவள் காஃபி கொட்டிய இடத்தை சுத்தம் செய்தாள். இரவு பத்து மணிக்கு மகேஷ் வந்தான். சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா? வேண்டாம். சாப்பிட்டீங்களா? இல்ல. அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. சாப்பிடவில்லை என்கிறான், சாப்பிடுங்க என்றால் வேண்டாம் என்கிறான். ஏன்? அவள் பேசாமல் நின்றாள். சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா என்றுதானே கேட்டேன், அதான் வேண்டாம் என்றேன். சாப்பிடுங்க என்றா சொன்னே? அவளுக்கு நெஞ்சு தடதடத்தது. பின் மெதுவாக சாப்பிடுங்க என்றாள். வேண்டாம், நான் சாப்பிட்டேன். அவள் பேசாமல் திரும்பி போனாள். இப்படித்தான் கேட்டாலும் அடிப்பான், கேட்காவிட்டாலும் அடிப்பான். மெதுவாக படியிறங்கி கீழே வந்தாள். டைனிங் டேபிளில் ஷியாம் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தான். அவளை சாப்பிட்டு போன பிறகு போகலாம் என்று நினைத்தாள். அவன் இருக்கும்போது போனால் அவன் பேச்சிற்கு அளவே இருக்காது. அவளை பார்த்து கேலியாக சிரிப்பான். என்ன ராத்திரியெல்லாம் ஒரே சத்தமாக இருந்தது, என் தம்பி என்ன பண்ணினான் என்று கண்ணடிப்பான். இவளுக்கு உயிரே போய்விடும் போல் இருக்கும். பதில் எதுவும் பேச மாட்டாள். இருந்தாலும் அவன் சீண்டுவான். என்ன கன்னம் உதடு எல்லாம் ஒரே காயமா இருக்கு? ஏன் காயத்ரி, நான் மருந்து போட்டு விடட்டுமா? உன் அருமை தெரியாத முட்டாள் அவன். நீ எனக்கு மட்டும் மனைவியாய் வந்திருந்தால் எத்தனை மென்மையாக உன்னை தாங்குவேன் தெரியுமா? இப்படி உன்னை காயப்படுத்தி விட்டானே. இந்த இடத்தில் மட்டும்தான் காயமா, இல்லை வேறு என்று அவளை மேலும் கீழும் அளவெடுப்பான். அவள் உடம்பு கூசி போகும். எல்லாம் இவனால்தான். எப்பப்பார் போதையில் இருக்க வேண்டியது, வீட்டில் என்ன நடக்குது என்று கூட தெரியாமல். மகேஷ் கூட பிறந்தவர்கள் மூன்று பேர். பெரியவன் சுந்தர், அதற்கு அடுத்தவன் தான் ஷியாம், மூன்றாவது மகேஷ். ஷியாம் பேசுவதை இவள் யாரிடம் சொல்வாள்? கேட்க வேண்டியவனே இப்படி பாடாய்படுத்துகிறான். அப்படி இவள் சொன்னாலும் கேட்க மாட்டான். இவள் சொல்லவும் முடியாது. இவளிடம் அவன் பேசினால்தானே இவள் சொல்வதற்கு. கன்னங்களில் கண்ணீர் உருண்டோடியது.
சுந்தர் இவர்களுக்கு ஒரு தகப்பன் மாதிரி. அவன் மனைவி லதாவும் ஒரு தாய் ஸ்தானத்தில்தான் இருந்து மச்சினன்களை பார்த்து கொண்டாள். சுந்தருக்கு நீண்ட இடைவெளிக்கு பின் ஷியாம் பிறந்திருப்பான் போல. அவர்களுக்கு குழந்தை இருந்தால் மகேஷ் வயதில் இருக்க வேண்டும். அவர்கள் மகேஷைத்தான் தன் குழந்தையாக கருதினர். அத்தனை அன்பு அவனிடம் வைத்திருந்தனர். மகேஷ் குழந்தையாக இருக்கும் போதே அவன் தாய் இறந்து விட்டார். லதாதான் ஒரு தாயாக இருந்து வளர்த்தாள். ஷியாமையும் தங்கள் உயிராக நினைத்தனர். அவனை பற்றி அவர்களிடமும் சொல்ல முடியாது. சொன்னால் குடும்பத்தில் பிரச்சனைதான். அவளின் நிலையை எண்ணி கண்ணீர் வடித்தாள். கட்டினவன் சரியில்லை என்றால் இப்படித்தான் அடுத்தவர்கள் கேவலமாக பேசுவார்கள். தம்பி மனைவி ஒரு தங்கை மாதிரிதானே, அப்படி நினைக்கவில்லையே ஷியாம். அவனுக்கும் மனைவி இருக்கிறாள். மகேஷ் இப்படி பேசினால் இவன் பொறுத்து கொள்வானா? இல்லை அவள்தான் சும்மா விடுவாளா? அவன் மனைவி கவிதா மகேஷை பார்த்தாலே முகத்தை சுளிப்பாள். இவன் எதிரே வந்தாலே எனக்கு பயமாக இருக்கு. மனைவிக்கும் எனக்கும் வித்தியாசம் தெரியாமல் என் கையை பிடித்து இழுத்தாலும் இழுத்து விடுவான். இப்படி பெண்கள் இருக்கும் வீட்டில் குடித்து விட்டு வந்து கும்மாளம் அடிக்கிறான் என்பாள் இகழ்ச்சியாக. அத்தனையும் பிரியா கேட்டுக்கொள்வாள். இவன் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான்? இவன் இப்படி நடந்து கொள்ளத்தானே இவர்கள் இப்படி பேசுகிறார்கள். குடிக்க வேண்டியதுதான், அதற்கு ஒரு அளவு வேண்டாமா? இருபத்தி நாலு மணி நேரமும் போதையில் சிகரெட் இப்படி இருந்தால் உடம்பு என்னத்துக்கு ஆகும்? இதை ஒரு நாள் கவிதா பேசுவதை தாங்க முடியாமல் அவனிடம், எதற்கு இப்படி குடிக்கிறீங்க? உங்கள் நினைவு இழக்கும் அளவிற்கு வீட்டிற்கு வந்து இரவு மட்டும் குடிங்க என்றாள். அவ்வளவுதான், பலார் பலார் என்று கண்ணங்கண்ணமாக அறைந்தான். நீ என்னடி எனக்கு அட்வைஸ் பண்ண? உனக்கு எங்கிருந்து இவ்ளோ தைரியம் வந்தது? இனிமேல் ஒரு வார்த்தை பேசுவியா என்று புரட்டி எடுத்து விட்டான். காயத்ரி அடி தாங்க மாட்டாமல், இனி நான் சொல்ல மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்று நூறு முறை கெஞ்சினாள். அப்படியிருந்தும் அவளை அவன் விடவில்லை. இரவு முழுவதும் அவளை படுத்தி எடுத்து விட்டான். ஏன் நான் குடித்தால் உனக்கு பிடிக்காதா? அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொண்டாய்? நான் அப்படித்தான் குடிப்பேன் என்று மறுபடியும் ஊற்றி குடித்தான். சிகரெட்டை அவள் முகத்தில் ஊதினான். அவளுக்கு மூச்சு திணறியது. இருமல் வந்து இருமினாள். அதற்கும் அவன் அடித்தான். அவளால் இருமக்கூட முடியவில்லை. உடம்பு வலி உயிர் போனது. அவளால் எழுந்து நடக்கக்கூட முடியவில்லை. கன்னம் இரண்டும் கைவிரல் பதிந்து வீங்கியிருந்தது. அவன் அயர்ந்து தூங்கிவிட்டான். காயத்ரிக்கு இந்த வாடையே பிடிக்காது. இப்பொழுது இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த வாடையில்தான் இருந்தாக வேண்டிய கட்டாய சூழ்நிலை. கல்யாணத்தன்று இரவு இப்போது நினைத்தாலே நெஞ்சு நடுங்கிற்று. தன்னை இழந்த நிலையில் இருந்தான். அவன் கண்களில் அப்படி ஒரு வெறி. கண் இரத்த சிகப்பாக பார்க்கவே பயமாக இருந்தது. காயத்ரி உள்ளே வந்தவுடனேயே அவளை பிடித்து இழுத்து ஆடைகளை கிழித்து அவன் வெறி அடங்கும் மட்டும் அவளை பீய்த்தெடுத்தான். அவள் எத்தனையோ கெஞ்சினாள், கதறி அழுதாள். ஐயோ வலிக்குதே, என்ன விடுங்களேன் என்று அழுதாள். அவன் அவளை அறைந்தான். அவளுக்கு மயக்கம் வந்தது. அப்படியிருந்தும் அவளை அவன் விடவில்லை. காலை வரை அவளுக்கு மயக்கம் தெளியவில்லை. காலை பதினோரு மணிக்குத்தான் விழித்தாள். பக்கத்தில் அவன் இல்லை. அவளால் உடம்பை அசைக்கக்கூட முடியவில்லை. உடம்பு அனலாக கொதித்தது அவளுக்கு. அதிர்ச்சி அடி, அவன் அவளை காயப்படுத்திய விதம் எல்லாம் சேர்ந்து அவளுக்கு ஜுரம் அடித்தது. அவள் இப்படி எதிர்பார்க்கவில்லை. லதா வந்து பார்த்தாள். அவள் இருந்த கோலத்தை. அவளை பார்த்ததும் காயத்ரி அழுது விட்டாள். நான் இங்கிருக்க மாட்டேன், நான் என் வீட்டுக்கு போய்விடுகிறேன் என்று அழுதாள். அவள் உடம்பின் காயங்களை பார்த்த லதா அதிர்ந்தாள். அவள் என்ன செய்ய முடியும்? மெதுவாக அவளை எழுப்பி சூடான தண்ணீரில் குளிக்க வைத்து சாப்பிடக் கொடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போனாள். காயத்ரிக்கு மருந்து போட்டுக்கொண்டு மாத்திரை சாப்பிட்டு விட்டு படுத்தவள் தூங்கி போனாள். இரவு வந்ததே அவளுக்கு தெரியாது. அவனின் தொடுகையில் அவள் விழித்தாள். வலி உயிர் போயிற்று. பயத்தில் அலறினாள். எவ்வளவோ கெஞ்சியும் அவன் விடவில்லை. தினமும் இதுவே தொடர்கதையானது. தினமும் அவள் தன் நினைவை இழந்தாள். இரவு என்றாலே அவள் உடம்பு நடுங்கியது. இதைவிட அவனை பார்த்தாலே அவள் கால்கள் இரண்டும் தடதடவென நடுங்கிற்று. அவளின் எதிர்ப்போ அழுகையோ கண்ணீரோ எதற்கும் அவன் செவிசாய்க்கவில்லை. அவன் பக்கத்தில் வந்தாலே அவள் கண்களை இறுக மூடிக்கொண்டு உதட்டை கடித்துக் கொள்வாள். ஷியாம் இப்படி என்ன சத்தம் என்று கேட்கிறானே என்று இனி சத்தம் போடக்கூடாது என்று நினைப்பாள். அவளையும் மீறி சத்தம் வந்துவிடும். அவள் துடித்தால்தான் அவன் விடுவான். ஷியாம் சாப்பிட்டு போனதும் காயத்ரி உள்ளே வந்தாள். சாப்பாட்டு மேசையில் ஒன்றும் இல்லை. பேசாமல் ஒரு டம்ளர் தண்ணீரை குடித்துவிட்டு ஒரு டம்ளர் பாலோடு மேலே போனாள். மகேஷ் ஃபைல் பார்த்து கொண்டிருந்தான். இவன் தூங்கவே மாட்டானா? இந்த போதையில் எப்படி வேலை பார்க்கிறான்? இவன் கார் ஓட்டி வந்தால் இவளுக்கு அடிவயிறு கலங்கிவிடும். அத்தனை வேகமாக ஓட்டுவான். இங்கு காரை நிறுத்தும் இடத்தில் இரண்டு தூண்களுக்கு இடையில் வேகமாக நச்சென்று நிறுத்துவான். ஒரு தூணில் நாய் கட்டியிருக்கும். அந்த நாய் அவன் காரை பார்த்ததும் பம்மி குறுகி தூணோடு ஒட்டி கொள்ளும். அது குரைத்தால் ஒரு அதட்டு போடுவான். உடனே அது வாய் மூடிக்கொள்ளும். காரை இத்தனை வேகமாக ஓட்டினால் எப்படி? ஏதாவது ஆனால்? அவன் வரும் வரை, கார் சத்தம் கேட்கும் வரை உயிரை கையில் பிடித்து கொண்டிருப்பாள். இவளின் தவிப்பு அவனுக்கு புரியாது. வந்ததுமே அவளை நோகடிப்பான். இவன் ஏன் வந்தான் என்றிருக்கும். ஒரு பேச்சுவார்த்தை, சிரிப்பு எதுவும் கிடையாது.
அவள் பெயர் கூட அவனுக்கு தெரியுமோ என்னவோ. இதுவரை அவன் அவளை கூப்பிட்டதில்லை. இவளும் அவனுடன் பேசியதில்லை. இவள் என்ன பேச முடியும்? ஒரு வார்த்தை பேசினால் அதற்கு ஒரு வாரத்திற்கு தண்டனை கொடுப்பான். ஷியாம் தினமும் ஐந்து மணிக்கு வந்து விடுவான். கவிதாவை கூட்டிக் கொண்டு சினிமா, பீச், கடைவீதி என்று இரவுதான் சாப்பிட்டு விட்டு வருவார்கள். காயத்ரி அதையெல்லாம் அவனிடம் எதிர்பார்க்கவில்லை. அவளை ஒரு மனுஷியாக நடத்தினாலே போதும். மகேஷ் ஒன்பது மணிக்கே ஆபீஸ் சென்று விடுவான். இரவு வர பத்து பதினொன்று ஆகிவிடும். இவன் கிளப் பார் என்று போய்விட்டு வருவான். ஷியாம் ஒரு நாள் காயத்ரியிடம், அவன் முரட்டுத்தனத்தை எப்படித்தான் பொறுத்து கொள்கிறாயோ? அவன் ஒரே நேரத்தில் பத்து பேரை சமாளிப்பான். நீ பாவம் எம்மாத்திரம் என்பான் நக்கலாக. காயத்ரிக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வரும். தன்னால் தானே தன் கணவனுக்கு கெட்ட பெயர். தான் கத்தியதால் தான் இவன் இப்படி பேசுகிறான். இனிமேல் உயிரே போனாலும் கத்தக்கூடாது என்று நினைத்தாள். காயத்ரி அவன் முகத்தை அருகில் கண் விழித்து பார்த்ததில்லை. அவளுக்கும் ஆசை இருந்தது. தன் கணவன் தன்னை வெளியே கூட்டி போக வேண்டும், தன்னுடன் பேச வேண்டும், சிரிக்க வேண்டும். இது சராசரி எல்லா பெண்களுக்கும் உள்ள ஆசைதானே. காயத்ரி மட்டும் என்ன விதிவிலக்கா? ஆறு மாதங்களில் ஒரு நாள் கூட சாப்டியா காயத்ரி என்று கேட்டதில்லை. அவள் கண் கலங்கியது. நான் என்ன பாவம் செய்தேன்? இந்த தண்டனை ஏன் என்னை இப்படி நடத்துகிறான்? ஒரு சிறு அவகாசம் கூட தனக்கு கொடுப்பதில்லையே. பெருமூச்சு ஒன்றை வெளியிட்டாள். ஒவ்வொரு நாளும் இன்றாவது ஒரு வார்த்தை பேச மாட்டானா என ஏங்குவாள். லதாதான் அவளுக்கு ஆதரவாக இருந்தாள். கொஞ்சம் பொறுத்துக்கொள் காயத்ரி, எல்லாம் சரியாகிவிடும் என்பாள். ஞாயிறு ஒரு நாள் அன்று அதிசயமாய் வீட்டில் இருந்தான். மதிய சாப்பாட்டிற்கு பிரியாணி, கோழி வறுவல் என்று செய்தார்கள். சாப்பாட்டை மேலே எடுத்து வா என்றான். சாதாரண பேச்சு கூட அவளை அதிர வைக்கும். சாப்பாடு எடுத்துக்கொண்டு மேலே வந்தாள். அதை தட்டில் எடுத்து வைத்து அவனிடம் கொடுத்தாள். தட்டை வாங்கி கொண்டு நீ சாப்பிடு என்றான். அவள் திகைத்தாள். எத்தனை மாதம் கழித்து நீ சாப்பிடு என்கிறான். அவள் உதடு நடுங்கியது. இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? எத்தனை நாள் இதற்காக காத்திருந்தாள். நீ சாப்பிடு என்பதை அன்பாக அன்பாக கூட வேண்டாம், மெதுவாக சொல்லக்கூடாதா? அவள் இதயம் அதிர்வது போலவா சொல்ல வேண்டும்? அவளை அறியாமல் உடம்பில் நடுக்கம் மூடியது. எல்லா பெண்களும் கணவனிடம் எப்படி இருக்காங்க? எத்தனை சலுகை, அன்பு, எதிர்பார்ப்பு. இன்று வரை ஒரு பூ கூட வாங்கி தந்ததில்லை. சொல்வது காதில் விழவில்லையா என்றான் கர்ஜனையாக. காயத்ரி நான்வெஜ் சாப்பிட மாட்டாள். இவன் இன்று அதிசயமாய் சாப்பிடு என்கிறான். இப்ப என்ன செய்வது? மாட்டேன் என்றால் என்ன நடக்குமோ என்ற பயத்தில் நான் நான் கீழே சாப்பிட்டுக்கிறேன் என்றாள். அவன் கையில் வைத்திருந்த தட்டை அப்படியே அவள் மீது எறிந்தான். தட்டு அவள் தலையில் பட்டு தரையில் விழுந்தது. அவள் தலையெல்லாம் சாதம். பயந்து மிரண்டு விழித்தாள். ஓங்கி ஒரு அறை விட்டான்.
சாப்பிடு என்றால் சாப்பிட வேண்டியதுதானே, உன் வேலை, எதிர்த்தா பேசுற என்று பெல்ட்டால் விளாசு விளாசு என்று விளாசி விட்டான். அவள் மனதில் எடுத்த முடிவு எல்லாம் காற்றோடு போனது. கத்தி கதறிவிட்டாள். அப்படியிருந்தும் அவன் விடவில்லை. சாப்பிடு என்று அவளை சாப்பிட சொன்னான். அவள் இனியும் மறுத்தால் தன்னை கொன்று விடுவான் என்று சாப்பிட்டாள். அவளுக்கு குமட்டி கொண்டு வந்தது. அழுகை வேறு. வேக வேகமாக அள்ளி திணித்தாள். புரை ஏறி இருமல் வந்தது. அத்தனையும் வாந்தி எடுத்தாள். இனி என்ன செய்வானோ என்று நினைத்தாலே நடுங்கிற்று. மெதுவாக எழுந்து பாத்ரூமிற்கு சென்றாள். வாய் கொப்பளித்து விட்டு வந்து வாந்தி எடுத்தை சுத்தம் பண்ணினாள். அவளுக்கு கண்ணீர் நிற்கவே இல்லை. மயக்கம் வரும் போல் இருந்தது. மகேஷ் எழுந்து பக்கத்து அறைக்கு சென்றான். காயத்ரி கட்டிலில் ஒரு ஓரமாக படுத்து தூங்கி போனாள். உடம்பெல்லாம் ரத்தம் கட்டி போயிருந்தது. இரவும் அவள் எழுந்திருக்கவில்லை. இன்று முழுவதுமே அவள் சாப்பிடவும் இல்லை. மகேஷ் இரவு அவனை படுக்கையில் புரட்டி போட்டான். அவள் எதுவும் மறுப்பு காட்டவில்லை. அப்படியே மயக்கத்துக்கு போனாள். அடி வேதனை தாங்க முடியாமல் அன்று இரவு ஜுரம் அடித்தது. வலி தாங்க முடியாமல் விடிய விடிய அனத்தி தீர்த்தாள். மகேஷ் காலையில் எழுந்து ஆபீஸ் சென்று விட்டான். லதா வந்து அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போனாள். அக்கா, நான் ஹாஸ்பிட்டல்லையே ரெண்டு நாள் இருக்கேன் என்று அழுதாள். அவளும் சரி என்று சென்று விட்டாள். பாவம் சின்ன பெண் எப்படி துடிக்கிறாள். நாம் இப்படி தப்பு பண்ணிவிட்டோமே. இந்த மகேஷுக்கு அறிவு என்பதே கிடையாதா? இவன் முரட்டுத்தனத்துக்கு ஒரு அளவே கிடையாதா? அவனை இப்படியே விடக்கூடாது என்று நினைத்தாள். மகேஷ் எவ்வளவுக்கெவ்வளவு நல்லவனாக இருந்தானோ இப்போ அப்படியே எதிர்மறையாக மாறிவிட்டான். அதுவும் ஒரு பெண்ணால் தான். மோனிகா அவ்வளவு அழகு, அதற்கேற்றாற்போல் ஆணவமும் அகம்பாவமும். அவளையே கல்யாணம் பண்ணிக்கொள்வேன் என்று பிடிவாதமாக பண்ணிக்கொண்டான். நம் குடும்பத்திற்கு இவள் ஒத்துவரமாட்டாள் என்று எவ்வளவோ எடுத்து சொன்னார்கள். மகேஷ் கேட்கவே இல்லை. இவளின் அழகு அவனை கட்டி போட்டது. அவள் அந்த அழகை மகேஷ்க்கு மட்டுமே கொடுக்கவில்லை. அவனின் வயசு அப்படி. அந்த வயதில்தான் எத்தனை திறமை, அறிவு, தன்னம்பிக்கை அத்தனையும் பொடி பொடியாக்கினாள் மோனிகா. இரவு படி அதிர இறங்கி வந்தான் மகேஷ். லதாவிடம் வந்து, மீ எங்கே அவள் என்றான். அவளை மம்மி என்றுதான் அழைப்பான். அதை சுருக்கி மீ என்பான். எவள் இந்த வீட்டு வேலைக்காரியா என்றாள் கோபமாக. என் செல்லமிக்கு என்மேல் என்ன கோபம் என்றான் கட்டிக்கொண்டு. விடுடா தடிப்பயலே, அவளை எதுக்குடா அடிச்ச? அவள் அழுவதை என்னால பார்க்க முடியல. லதா கண்களிலும் கண்ணீர். இதுக்குத்தான் நான் கல்யாணமே வேண்டாம் என்றேன். அதுக்காக அவளை இப்படி சித்திரவதை செய்யணுமா? இதையெல்லாம் அவள் உங்களிடம் சொன்னாளா? அவள் சொல்லாட்டி தெரியாது பாரு. இப்ப எங்க மீ? அவள் ஹாஸ்பிட்டலில் இருக்கா. நான் இரவு போக வேண்டும். துணைக்கு டாக்டர் இருக்க சொல்லிவிட்டார். எதுக்குடா கண்ணா அவளை இப்படி அடிச்சிருக்க? பாவம் சின்ன பெண் இல்லையா? நான் அன்று பிரியாணி சாப்பிட சொன்னேன், கேட்கல, அதனால தான். அவதான் நான்வெஜ் சாப்பிட மாட்டாளே, பிறகு எப்படி சாப்பிடுவா?
எனக்கு எப்படி தெரியும்? அவள் சொல்ல வேண்டியதுதானே. மகேஷ் போய்விட்டான். லதா ஹாஸ்பிட்டல் சென்றதும் மகேஷ் காரை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். காயத்ரி வர நான்கு நாள் ஆனது. ஒரு நாள் கூட மகேஷ் போய் பார்க்கவே இல்லை. காயத்ரிக்கு மனம் பாரமாக இருந்தது. போய் அப்பா, சித்தி, தம்பி, தங்கையை பார்த்து வரலாமா என்று நினைத்தாள். இவனிடம் கேட்டால் என்ன சொல்வானோ? வேண்டாம் என்று மட்டுமா சொல்லுவான்? அதோடு கூட என்ன கிடைக்குமோ என்று பயந்து காயத்ரியிடம் கேட்டாள். அவள் மகேஷிடம் கேட்டு போய்விட்டு வா என்றாள். வேற வினையே வேண்டாம் என்று நினைத்து வாயை மூடிக்கொண்டாள். அங்கு போனாலும் சீராட்ட யார் இருக்கா? பெத்த அம்மாவா இருக்கா? அம்மா ஏம்மா என்னை விட்டுட்டு போன, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குதுமா என்று அழுதாள். ஹாஸ்பிட்டலிலிருந்து வந்து குளித்துவிட்டு ஒரு சுடியை போட்டுக்கொண்டு தலையை சீவி பளிச்சென்று இருந்தாள். அறைக்குள் இருந்தவன் ஒரு வார்த்தை கேட்கவில்லை, எப்ப எப்படி இருக்கு என்று. ஒரு நாள் முடியவில்லை என்று குளிக்காமல் படுத்திருந்தாள். வந்தவன் அவளை பிடித்து இழுத்து போய் பாத்ரூமில் தண்ணீரை திறந்துவிட்டு நிறுத்தினான். அவள் குளிருதுங்க, என்ன விடுங்க என்று எவ்வளவோ கெஞ்சியும் விடவில்லை. ஜுரம் அடித்ததுக்கு அதுவும் பச்சை தண்ணீரில் நின்றதும் சேர்ந்து குளிர் தூக்கி தூக்கி போட்டது. ஈர உடையுடன் அப்படியே படுத்திருந்தாள். மகேஷ் லதாவை கூப்பிட்டான். அவள் வந்து பார்த்துவிட்டு ஏண்டா இப்படி என்று திட்டினாள். இவள் காலையிலிருந்து குளிக்காமல் படுத்திருந்தாள். குளிக்காமல் என் நிறையில் உனக்கு வேலை இல்லை என்று பாத்ரூமில் நிறுத்தி தண்ணீரை திறந்து விட்டேன். கம்பளையை சுற்றி தைலம் தேய்த்தாலும் குளிர் நிற்கவில்லை. பாத்ரூமில் நிற்கும்போது குளிர் தாங்க முடியாமல் என்னங்க என்று அவனை கட்டிப்பிடித்தாள். அவன் அவளை பிடித்து தள்ளினான். குளிர் நிற்கவில்லை என்றதும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிச் சென்றனர். அதனால் பயந்து கொண்டு இப்பொழுது குளித்து விட்டாள். இரவில் நரகவேதனை மறுபடியும் ஆரம்பமாயிற்று. நீ என்னை பணத்துக்காகத்தானே கல்யாணம் பண்ணிக்கொண்டாய். அவளுக்கு இதற்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை. சொல்லாமல் இருந்தாலும் மடிப்பான். அதனால் இல்லை என்றாள். பிறகு எதற்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கொண்டாய்? என்னை திருத்தவா இல்லை சேவை செய்யவா? அவள் திரு திருவென விழித்தாள். பணம் இல்லாவிட்டால் நீ என்னை விட்டு போயிருப்பாய்தானே? அவள் உள்மனது அலறியது. இல்லை, போக மாட்டேன் உங்களை விட்டு. நான் உங்களை கல்யாணம் செய்யும் போது நீங்கள் பணக்காரர் என்று எனக்கு தெரியாது. ஏன் எனக்கு கல்யாணம் என்றே தெரியாது. என் அப்பாவும் சித்தியும் என்னை விற்று விட்டார்கள். அவள் கண் கலங்கி கண்ணீர் வழிந்தது. அவன் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல தெரியவில்லை அவளுக்கு. அந்த வயசும் இல்லை. பணத்துக்காகத்தானே என் கூட இருக்க, இல்லையென்றால் நீ யாரோடு வேணும்னாலும் ஓடிப்போயிருப்ப இல்ல. அவளுக்கு திக்கென்றது. போதையில் இவன் என்ன பேசுவது என்று தெரியாமல் பேசுகிறான். என்ன செய்வது? இன்று என்ன நடக்குமோ தெரியவில்லை. ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் அந்த மாதிரி நினைச்சது கூட இல்லை. வேறு என்ன மாதிரி நினைச்ச? உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா என்றான். எனக்கு அது மாதிரி எல்லாம் இல்லை என்றாள்.
பொய் சொல்ற, இவ்வளவு அழகா இருக்க உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லை என்கிற என்றான். அவள் உண்மையைத்தான் சொல்கிறாள். அவள் நம்பாமல் இப்படி பேசுகிறான். அவள் என்ன செய்வாள்? அவளுக்கு கை காலெல்லாம் உதறல் எடுத்தது. வா என்று அதட்டினான். அப்பா என்ன முரட்டுத்தனம்! அவளுக்கு மூச்சு திணறியது. அவள் உடம்பு நடுங்குவதை பார்த்து இன்னும் ஆவேசமானான். மெதுவாக அணைக்கக்கூடாதா? அவன் அயர்ந்து தூங்கிவிட்டான். காயத்ரி எழுந்து சுவரில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள். எப்படி கேள்வி கேட்கிறான்? எனக்கு பதில் சொல்லக்கூட தெரியலையே. எதற்காக இவ்வளவு பெரிய பணக்காரங்க என்ன வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்? இது மாதிரி அடிச்சா கேட்கறக்கு ஆள் இல்லைன்னு தானே பேசாம வீட்டில் இருப்பா. என்ன கேட்க யார் இருக்கா? எத்தனை சுயநலம்! இதே இவங்க வீட்டு பொண்ணா இருந்தா இப்படி பண்ணுவாங்களா?